வணக்கம் நட்புகளே. பள்ளிக்கூடம் லீவ் விட்டாச்சு கிறிஸ்மஸ்க்காக. ரெண்டாம் தேதி வரைக்கும் பள்ளிக்கூடம் லீவு. சரி, கோலம் மாவு, கலர் கோலம் மாவுலாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். கோலம்லாம் ரொம்ப பெருசாலாம் போட தெரியாது, ஏதோ சின்னதாக போட்டுக்குவேன். கலர் கோலம் மாவு வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன், அது கலந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எப்பவுமே அரிசி மாவு வந்து ரேஷன் அரிசி கொஞ்சம் அரைச்சி வச்சுப்பேன். அதை வந்து இந்த கோல மாவோட கலந்து தான் வந்து டெய்லி கோலம் போடுறது. அதே மாதிரி கொஞ்சம் காவியும் கலந்து வச்சுருப்பேன். இப்போ வந்து ஒரு நமக்கு ஒன் வீக் லீவ் இல்லையா, பள்ளிக்கூடம் லீவ் இல்லையா, அதனால் இதெல்லாம் கலந்து வச்சு நமக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன கோலத்தை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க கலக்கிறத பார்க்கலாமா? கோல மாவில் நான் இந்த கலரை போட்டு போட்டு கலந்துட்டே இருக்கிறேன். ஆனால் அது கலரே வரல. என்னன்னு பார்த்தா அது ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணியே இருக்குன்னு நினைக்கிறேன். கோல மாவு வந்து அதுலேயே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க, அதில் ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணியே வச்சுருக்குறாங்க. நாம வந்து எக்ஸ்ட்ரா போட வேண்டாம் போல இருக்குது. தெரியாமல் நான் உட்காந்து கலந்துட்டேன் இதை. சரி, ஓகே, ஜஸ்ட் அப்படியே நம்ம பேக்கெட்டை பிரித்து கொட்டிக்க வேண்டியதுதான். கலர்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக பிரைட்டாக இருக்கு. எல்லாருமே கூட இந்த மாதிரி தான் வந்து ரெடி ஆகிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நியூ இயர்க்கு, பொங்கலுக்கெல்லாம் கோலம் போடுறதுக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.